இது கொலையுதிர் காலம் என்று செய்தி வெளியிட்டால் பொருத்தமாக இருக்கும் எனும் அளவிற்கு தமிழகத்தில் படுபயங்கரமாக கொலைகள் அதிகரித்து வருகிறது. இந்த மாத தொடக்கத்தில் அரசியல் படுகொலையாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களது மரணம் நிகழ்ந்துவிட்ட நிலையில் நேற்று நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மதுரையில் ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மதுரை தல்லாக்குளம் காவல் நிலையம் அருகிருக்கும் சொக்கிக்குளம் வல்லபாய் தெரு பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் மதுரை வடக்கு தொகுதி துணைச் செயலாளர் பாலசுப்ரமணியம் நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கிறார். அப்போது அவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் ஒன்று வழிமறித்து தகராறு செய்து அரிவாளால் வெட்டியிருக்கிறது. அவர்களிடமிருந்து பாலசுப்ரமணியன் தப்பித்து ஓடிய போதும் அந்த கும்பல் அவரை விடாமல் விரட்டி வெட்டி சாய்த்திருக்கிறது. இந்த கொலை நடந்த இடத்திலிருந்து சுமார் முன்னூறு மீட்டர் தூரத்தில்தான் அமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் வீடு அமைந்திருக்கிறது. அங்கு காவல்துறையினர் பணியினில் இருந்த நிலையிலும் மர்ம கும்பல் துளியும் அச்சமின்றி இந்த கொலையை அரங்கேற்றியிருக்கிறது. வெட்டுப்பட்டு தெருவில் கிடந்த பாலசுப்ரமணியனை அக்கம்பக்கத்தினர் மீட்டு அருகிலிருக்கும் தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். ஆனால் அதற்குள் அவரது உயிர் பிரிந்திருக்கிறது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட காவல்துறை குடும்ப விவகாரத்தில் தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை செய்யப்பட்டதாக கூறியதோடு சம்பவத்தில் தொடர்புடைய நான்கு பேரை கைது செய்திருக்கிறது. முன்னதாக இந்த கொலைக்கு கண்டனம் தெரிவித்திருந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman கொலையாளிகளை கண்டுபிடிக்காவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என்று எச்சரித்திருந்தார். கன்னியாகுமரியில் ஏற்கனவே எனது ஆருயிர் தம்பி சேவியர் குமாரை இதே போல ஒரு படுகொலையால் இழந்தேன். இப்போது தம்பி பாலசுப்ரமணியனையும் இழந்து நிற்கிறேன். இந்த படுகொலை செய்த கொலையாளிகளையும் அதன் பின்புலத்தில் இருந்து இயக்கியவர்களையும் மொத்த குற்றவாளிகளையும் அவரது உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பாகவே கைது செய்ய வேண்டுமென்றும் அவர்களுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டுமெனவும் தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துவதாகவும் seeman தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாலசுப்ரமணியன் கொலையோடு தொடர்புடைய பரத், நாகையிருள்வேல், கோகுலக்கண்ணன், பென்னி ஆகிய நான்கு பேரை கைது செய்திருக்கும் காவல்துறை பாலசுப்ரமணியன் மீது ஏற்கனவே இரண்டு கொலை வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அவரது தம்பி மகனின் மாமனாரோடு பிரச்சனை இருந்து வந்ததன் பின்னணியில்தான் அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்திருக்கிறது. கொலைகளுக்கெல்லாம் முன்விரோதம்தான் காரணம். கொலை செய்யப்பட்டவர்கள் மீது ஏற்கனவே கொலை வழக்கு உள்ளது என்றெல்லாம் காவல்துறையும் ஊடகங்களும் அழுத்தம் கொடுப்பதை பார்க்கும்போது முன்விரோதம் இருந்தால் கொலை செய்து விடலாம் என்பதை நியாயப்படுத்துவது போலவே தோன்றுகிறது. யாராக இருந்தாலும் சாதாரண குடும்ப பிரச்சனைகளுக்கு கூட கொலை செய்து விட வேண்டும் என்று துணிவது சமூகத்தின் சீரழிந்த மனப்போக்கை காட்டவில்லையா? காவல்துறை மீது இருக்கும் பயம் குறைந்து விட்டதை சுட்டிக்காட்டவில்லையா? கைது செய்தாலும் ஏதாவது அரசியல் பின்புலத்தை காட்டி வெளியே வந்துவிடலாம் எனும் மெத்தனத்தை வெளிப்படுத்தவில்லையா? காசு கொடுத்தால் படுகொலை செய்ய தயாராக இருக்கும் கூலிப்படைகள் மிகுந்து விட்டதை அறிவிக்கவில்லையா? இவை எல்லாவற்றிற்குமே அரசின் நிர்வாக சீர்கேடும் முறைகேடுகளும் தான் அடிப்படை என்பது யாருக்குமே புரியவில்லையா என்பதே நமது கேள்விகளாக இருக்கிறது.